நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற குரு வழியில் குரு நேசிப்பும் குருவை போற்று அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமான கிரக பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி வரக்கூடிய நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார் மீன ராசியில. இதனால இதனால் வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஒன்பது நாட்கள் வக்ரமா இருந்தார். அதாவது ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அவர் வக்ரமா இருந்தார். வக்ரனா சுலோவா போறது, இப்ப எல்லாமே அது வேகமா போக இயங்க ஆரம்பிச்சிட்டார். அப்ப இப்ப எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் ஒரு இயக்கத்துக்கு அதிபதி. நம்முடைய ஆயுளுக்கு, நம்முடைய தொழிலுக்கு, படிப்பு கல்விக்கு, பொதுமக்களுடைய தொடர்புக்கு, எல்லாத்துக்குமே சனி பகவானுடைய தொடர்பு வேணும். எல்லாருமே எல்லாரும் ஏன் சனி தசை சனி புத்தி வந்தா டக்குன்னு ஜாதகம் எடுத்து நோட்டு எடுத்து பார்க்கலாம், இதுதான் காரணம். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. இப்ப அவர் இயல்பு நிறைக்கு திரும்பி அதுவும் குருவுடைய நட்சத்திரத்தை சூப்பரா போறாரு. அப்ப யாரு ஜாதகத்துல நல்லா சனி பகவான் குரு பகவான் யோகத்துல இருக்காங்க, ஏன்னா குரு நட்சத்திரம் போறதுனால சனி பகவானும் குரு பகவானும் யாருக்கு யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துருப்பார். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு ராசியில இரண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். அதிக நாட்கள் திசை புத்தி கொண்ட ஒரே கிரகம் இந்த சனி பகவான் தான். அதனால ஜாதகத்தை பார்த்து திசா புத்தியை பார்த்துட்டு இப்ப சனி பகவானுடைய காலகட்டத்தை பார்த்து எடுங்க, சூப்பரான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடியில எல்லா கிரகம் பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சனி பகவானுடைய ருத்ர தாண்டவம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தான் இந்த கடகராசி. எப்போதுமே பாருங்க, கடகராசிக்காரங்க பாருங்க, தன்னுடைய குடும்பத்தின் மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா கடகராசி மட்டும் தான் சொல்ல முடியும். எப்படி குடும்பத்தின் மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணுங்கிற எண்ணம் தான் கடகத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே நம்ம கடகராசியில கண்டிப்பா சொல்லலாம். ஒருத்தருக்கு நம்பி வந்தா அவங்கள நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய ஒரே ராசினா கடகராசி தான். இவங்க எப்போதுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தியே சிந்திப்பாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் ஸ்டெடியா ஒரு விஷயத்த முடிவெடுக்க முடியாது. கேட்டு பாருங்க கடகராசிக்காரங்க, ஆமா பாரு, அம்மா எடுக்க முடியல அப்படிம்பாரு. ஏன்னா எல்லாரும் சொல்றதையும் கேட்கிறாப்புல தானே நீங்க இருப்பீங்க. இதானே உங்களுக்கு ஒரு இயல்பான குணம்.
இங்கிட்டு மனைவி சொன்னா கேட்பீங்க, அம்மா சொன்னா கேட்பீங்க, நண்பர்கள் சொன்னா கேட்பீங்க, எந்த யாரு சொன்னாலும் கேட்பீங்க. ஆனா ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்த இறங்க முடியாது. இது மட்டும் இவங்கள்ட்ட குழப்பம் இருக்கும். ஆனா பயங்கரமா யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஒண்ணும் இல்ல, இவங்கள்ட்ட ஒரு ஒரு வேலையை ஒப்படைக்கிறீங்கன்னா அந்த வேலையை பயங்கரமா திங்க் பண்ணியிருப்பாங்க. இந்த வேலை இப்படிதான் இருக்குமோ, இதை அப்படிதான் செய்யலாமோ, அப்படி போகலாமோ, படிப்புகளில் இப்படி போகலாமோ, தொழில் இப்படி பண்ணலாமோ அப்படிங்கிற நிறைய கற்பனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்களுடைய கற்பனையை கரெக்டா கொண்டு போனா கண்டிப்பா கடகம் ஜெயிக்கலாம். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி, அதாவது நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு பிறகு இப்ப சூப்பரான ஒரு யோகத்துல போய் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் பலமா இருக்கிறார். அப்ப யார் ஜாதகத்துல சனி பகவான் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே நல்ல டைம் இப்ப வேலை செய்து பார்த்துக்கணும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கும். இதான் நீங்க பார்க்கக்கூடிய விஷயம். சனி பகவானும் குரு பகவானும் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, நல்லவரா கெட்டவரா, இதை மட்டும் நீங்க பார்த்துட்டு பலன் எடுத்து பாருங்க, செம்ம யோகம் இருக்கு. எப்படி சனி பகவான் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா ஜாதகத்துல. நம்ம ஏன் எல்லா வீடியோலும் ஒரு பொது பலன் பொது பலன் சில பேர் இது சொல்ல சொல்றாங்க கடகராசி பொறுத்தவங்க, நீங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்காதான் கால் பண்ணுங்க. ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா இப்ப சனி பகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு தெரியுமா? உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டா எடுத்து பாருங்க, ஏழாம் வீட்டது எட்டாம் வீட்டு. ஏழாம் இடத்துல என்ன இருக்கு? உங்களுடைய மனைவி, கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே ஏழாம் இடத்துல இருக்குங்க. பொதுமக்கள், அரசியல், படிப்புகள் ஒரு பெரிய லெவலுக்கு போறது, தொழிலுக்கு போறது எல்லாமே இந்த ஏழாம் இடம் தான். அடுத்து எட்டாம் இடத்துல வெளிநாடு, வெளியூர், பம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு பிரச்சனை, திடீர் பிரச்சனை, திடீர் தடை தாமதம், திடீர் யோகம், நல்லது இருக்கு கெட்டது இருக்கு. இந்த கிரகம் போய் ஒன்பதாம் இடத்துல போய் ஸ்லோவா போணுச்சு. என்ன நடந்திருக்கும்? என்ன நடந்திருக்கும்? பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரை பாத்தீங்களா? ஒரு தடைகளை சந்திச்சீங்களா? வருமான இன்கம் சரியா இல்லையா? படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை சந்திச்சா? வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்கீங்க கேட்டு பாருங்க. கடனா, பகையா, வேலையா, தடையா, வம்பா, வழக்கா, கோர்ட்டா, கேஸா, பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு மருத்துவ சொல்ல வேலையை சரி இப்ப பண்ணீங்களா? இப்ப இப்ப ரீசெண்டா நான் சொல்றது, இப்ப ரீசெண்டா ரெண்டு மூணு மாசத்துல கண்டிப்பா மருத்துவ செலவோ, வேறைய செலவோ, கடனோ, பகையோ, எதிரியோ, நண்பர்களோ, கூட்டாளியோ, பழக்கத்தோ ஏதோ ஒரு பிரச்சனையோ கண்டிப்பா நீங்க சந்திச்சிருக்கணும், சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் தான் ஒரு மனிதன் இயக்கத்துக்கு அதிபதி. அவர் போய் சரியான வக்ரத்துல இருக்கும்போது கண்டிப்பா ஒரு பலவீனத்தை பார்த்திருக்கணும். நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய ஜாதகம் சனி பகவான் சரியில்லையோ இந்த பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த கடகராசிக்காரங்க. கேட்டா சொல்லுவாங்க, ஆமா ஆமா. நம்ம எல்லாத்துக்கும் சொல்லக்கூடாது. யாரு ஜாதக தசாபதி சரியில்லையோ பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம், படிப்பு, கல்வி, இதுல மந்தமான தன்மையை கண்டிப்பா பார்த்திருக்கணும். இப்ப குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு. அவர் வக்ரமா வேற இருக்காரு. பொதுவா குரு வக்ரமானாவே ஒரு பலவீனம் வந்துடும். எப்படி நம்முடைய வயிறு பகுதி, நம்முடைய கால் பகுதி, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு செரிமான பிரச்சனை, இடுப்பு கீழே உள்ள பிரச்சனை ஏதாச்சும் ஒரு தலையில கொடுக்க பார்ப்பாரு. அப்ப சனி குரு நல்லா இருந்தா இப்ப நிறைய பேருக்கு பாருங்க வேலை இல்லாதெல்லாம் வேலை உத்தியோகம் கிடைச்சிடும். இப்ப நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா வேலை கிடைக்கும். இப்படியே எதிர்பார்த்த வேலை சூப்பரா இருக்கும். நல்ல வேலை அனுகூலம் கண்டிப்பா தேடி வரும். எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்கவா இருக்கும் பாருங்க. இப்ப வெளிநாட்டுல வேலை பாக்குறேன், வெளியூர்ல வேலை பாக்குறேன், வேற கண்ட்ரி விட்டு கண்டிப்பா கண்டிப்பா மாறுவீங்க. அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யும்.
எனக்கு பிஆர் இருக்குன்னு, எனக்கு விசா பிரச்சனை இருக்கு, நிறைய பேர் சொல்லுவாங்க வெளிநாட்டு உள்ளவங்க. கண்டிப்பா அந்த பிரச்சனை சரியாகும். எனக்கு பின்னாடி வேலை பார்த்தோமே முன்னாடி போயிட்டா என்னால ஜெயிக்க முடியும்னு சொல்லுவாங்களா, அவங்களாம் நல்லா இருக்கும். என்ன காரணம் சொல்லுங்க? நேரா பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் நேரா ஆறாம் இடத்தை பாக்குறாங்க, நல்லா வேலை பார்த்து நல்லா இருக்கும் சார். அது எல்லாமே அந்த ஒன்பதாம் இடத்துல வந்து பதினோராம் இடத்தை பார்க்கறனால ப்ரொமோஷன் தேடி வரும் வெளிநாட்டுல உள்ளவங்க. ஏன்னா சனி பகவான் எட்டாம் வீட்டு வெளிநாட்டுக்கு அதிபதி அவர் தான். இதான் ப்ரொமோஷன் கிடைக்க காரணம். ஏன் உங்களுக்கு இந்த விசா பிரச்சனை, இந்த பிஆர் பிரச்சனை சரியான இதான் காரணம். வெளிநாட்டுல படிக்கிறவங்க அனைவரும் சொல்றேன், அங்கேயே நிரந்தரமா வேலை கிடைக்கலாம். நிறைய பேருக்கு வெளிநாட்டுல உள்ளவங்க. இப்ப நீங்க அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கேயே உங்களுக்கு வேலை வரும். இப்ப இப்ப ரீசெண்டா வந்துரும். ஏன்னா இனிமே தான் பலம். ஏன்னா சனி பகவான் பலமாயிட்டார், குருவோட வீட்டுல சூப்பரா உட்காந்துருக்காரு. அப்ப குருவும் சனி நல்லா இருந்தா வேலை உத்தியத்துல பெரிய அளவுக்கு போவீங்க. படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு நல்ல அனுகூலம் இருக்கும். அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க எழுதி பாருங்க, மாணவர்கள்லாம் செம்மையா இருக்கும் பாத்துக்கோங்க. மெயினா கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்குங்க. எப்படி கமிஷன் வியாபாரம், ஆசிரியர் வேலை, மருத்துவத்துறையில இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மெயினா பாருங்க, share marketing, real estate business, ஆன்மீகத்துறையெல்லாம் செம்மையா இருக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்துருவாரு. இப்ப சொந்தமா தொழில் பண்ணா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழில் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். தொழில எந்த ஒரு தடையும் வராது, நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைங்க. திருமண வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதான் பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் பண்ணி போகும்போது கிட்ட போகும், இங்க தடங்களை வர்றது, தாமதத்தை பார்க்கறது, பிரச்சனை பார்க்கறது எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது யாருன்னா அந்த கடகராசிக்காரங்க தான். சும்மா கேளுங்களேன், ஆமா ஆமாங்க ஆமா இருந்துச்சுங்க, இந்த மாதிரி பிரச்சனை சந்திச்சேன், நிறைய தடையில சந்திச்சேன், நிறைய தாமத்தை சந்திச்சேன் அப்படிங்கிற விஷயம் தான் அவங்க சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டம், பகை, எதிரி எல்லாமே சந்திச்சாங்க. இதுக்கு முன்னாடி நடந்துச்சு. எப்படி கடகத்துக்கு நடந்துச்சு, இனிமே நடக்காது. குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். ஒரே காரணம் தான், சனி பகவான் ஏழாம் வீட்டதி ஒன்பதாம் இடத்துல இருந்தா பிடிச்ச பெண்ணை கல்யாணம் பண்ணுவாரு. திருமண வாழ்க்கையில நல்லா இருக்கும். மனைவி மன கணவன் மனைவிக்குள்ள ஒரு மருத்துவ செலவு வரைய செலவு தான் இனிமே இருக்காது. பார்த்து இப்ப நான் அப்பாவுடைய சொத்து இருக்கு, அம்மாவுடைய சொத்து இருக்கு, அதுல வழக்கு போகுது, அதுல பிரச்சனை இருக்குன்னா இப்ப இந்த வழக்குகள் சரியாகும். எப்படி அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல இடம், பூமி, வீடு, சொத்து எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும் பாருங்க. இனிமே எந்த ஒரு தடையும் வராது. இப்ப இடம் வாங்குறது, சொத்து வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய எல்லாமே பர்ஃபெக்டா அமையும். எந்த ஒரு கெட்டதும் உங்களுக்கு நடக்காது. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல இருப்பாரு. ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய போறீங்க அப்படிங்கிற அமைப்பு வருது. கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. நீங்க எதுவுமே தைரியமா இறங்குங்க. இனிமே நிறைய பேர் இப்பதான் அஷ்டம சனி முடிஞ்சு கொஞ்சம் நிம்மதியா வந்திருக்கீங்க. ஏன்னா சனி பகவான் தாங்க தொழிலுக்கு காரகர், மக்களுடைய தொடர்புக்கு காரகர். சனி கொடுக்க யார் தடுப்பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது. இப்போ உங்களுக்கு கொடுக்க ரெடியா இருக்காரு, கண்டிப்பா எடுத்துக்கிறதுங்க. ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு எடுங்க, பலன் சூப்பரா இருக்கும். பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி கொடுக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம், எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து போறேன், கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய மாட்டாங்க. ஜாதக பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். கமிஷன் வியாபாரம்லாம் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்னன்னு சொல்லுங்க. இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க தான். இதுலயுமே ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது.
நிறைய கற்பனை கலைகளை விரும்பக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்போ இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. புனர்பூசணத்துல கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனையுமே இருக்காது. ரொம்ப கஷ்டப்பட்டீங்க மேல உத்தியத்துலையும் சரி, நிறைய தடையில ரொம்ப சந்திச்சீங்கன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த புனர்பூசணத்தை பிறந்தவங்க தான். இனிமே எல்லாமே சூப்பரா இருக்கும். கடன், பகை, எதிரி பிரச்சனை, ஒரு வீட்டுல சுபகாரியம், சுப செலவு எல்லாமே நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வட்டி தொழில் பண்றது, கமிஷன் வியாபாரம் பண்றது எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப நல்லா உழைக்கக்கூடிய திறமை உங்கள்கிட்ட நிறைய இருக்கு. எப்படி உங்களை மாதிரி யாரும் உழைப்பாளி இருக்க முடியாது. நல்லா டேலண்டான குணம், உழைக்கக்கூடிய திறமை, இருபத்தி நாலு வேலை, தொழில், உத்தியோகத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய உங்கள்கிட்ட நிறைய இருக்கு. இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய போட்டிகள், போராட்டம், தடை, அவமானம், பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டீங்க. திருமண வாழ்க்கையில தடை, தாமதம், நண்பர்கள் கூட்டாளி பார்க்கறதுல பிரச்சனை எல்லாமே இருக்கணுமே இருக்காது. வீட்டுல ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள், வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ பூமியோ வாங்கக்கூடியோ பர்ஃபெக்டா அமையும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். பூசத்துல பிறந்தவங்களுக்கு இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். எப்படி ஆயிலியன்ஸ்ல பிறந்தா பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசுவாங்க. நல்லா டேலண்டான குணமும் இருக்குங்க ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க. அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம்லாம் பயங்கரமா யோசிப்பாங்க. இனிமே பாருங்க, லைஃப்ல எல்லாமே ஒரு வெற்றி தேடி வருது. ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள் தேடி வரும். எப்படி எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் ஒரு வெற்றியா வரும். நான் இடம் வாங்குறேன், வீடு வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வாகனம் வாங்குறேன், வெளிநாடு போறேன், வெளியூர் போனா கண்டிப்பா போகலாம். அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யும். படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எடுத்த காரியம் உங்க பக்கம் வெற்றி. அதாவது இந்த ஆயில் பொறுத்தவரை ரொம்ப கடனோ பகையோ உடம்பு உபாதையோ தடையோ தமதோ எல்லாமே சந்திச்சு நீங்க சந்திக்க மாட்டீங்க. நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே வெற்றியா மாறும். வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.